பிக் பாஸ் ஹோட்டல் டாஸ்கில் அதர் லாங்குவேஜஸ்க்கும் மலையாளத்துக்கும் ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸே இருக்கு. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹோட்டல் டாஸ்க் தமிழில் டிசைன் பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு கேம் பிளேவை டிசைன் பண்ணி அங்கே வீட்டுக்குள்ளே இருக்கவங்களே கெஸ்ட்டாக வந்து ரியாக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இதே பிக் பாஸ் மலையாளத்தில் அதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டியே இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் கொடுத்துட்டு அந்த ஹோட்டலை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ரெண்டு கெஸ்ட்டை விடுவாங்க. ஐ மீன் முன்னாள் season contestants. So Bigg Boss season 7 நடக்குதா, சீசன் 6ல இருந்து அதுக்கு முன்னாடியில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் ரெண்டு பேரை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரை கேம் விளையாட வைப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் விளையாடுற கேமை ஒட்டுமொத்த ஹோட்டலுமே எப்படி அதை பார்க்குறாங்க, அவங்க பண்றது எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணி அதை டேக்கிள் பண்றாங்க அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ இது ஒரு குவைட் இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் தான். பட் நமக்கு எபிசோட்ல சின்ன சின்னதாக காட்டப்படும். ஆனால் நம்ம 24/7 பார்த்துருந்தா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கலாம், பார்த்துக்கலாம். ஐ மீன் 24/7 பார்க்கும்போது கொஞ்சம் போர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாலும் அது இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளுமே நிறைய இருக்கு. ஓகே, ஸோ இது என்னன்னா பஞ்ச நட்சத்திரம் ஹோட்டல். அந்த ஹோட்டலோட பொண்ணு, ஐ மீன் ஹோட்டல் அப்பா வச்சிருக்கார், அவருடைய பொண்ணா தான் அதிரா இருக்காங்க. ஸோ அதிரா கொடுக்கப்பட்ட ரோல் என்னன்னா மகள். அவளுக்கு ஒரு பவர் வரும். அந்த பவர் வரும்போது அதை எடுத்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் அதிராவோட ரோல். அடுத்து அதிராக்கு பக்கத்துல ஒரு பாய் ஃப்ரெண்ட், ஒரு ஃப்ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆரியனு எப்படியாவது அதிராவை கரெக்ட் பண்ணி அவங்க கூட இருக்கிற அந்த சொத்தெல்லாம் ஆட்டிய போடலான்றதுக்காக பல விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருப்பார். இது ஆரியனோட தரப்பு. ஓகே, அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்ல ஒரு மெயினா பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, வரப்போற ரெண்டு கெஸ்ட்டும் வந்து உங்களோட கேப்டன்சி டாஸ்க்ல யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கணும்னு டிசைட் பண்ணுவார். அந்த பவர் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ரெண்டாவது ஸ்டார், இந்த 3 ரவுண்டா நடக்கும் இந்த ஹோட்டல் டாஸ்க். அந்த 3 ரவுண்ட்லயும் யாருக்கிட்ட ஸ்டார் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுப்போம் அப்படின்றதையுமே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சில சில பவர்ஸ் இருக்கு. லோவஸ்ட் ஸ்டார் வாங்குற நபர் அந்த வாரம் ஜெயில் நாமினேஷன்ல இருப்பாங்க அப்படின்றத டாஸ்க் டிசைன் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் கேப்டன்சிக்கும் பிளான் பண்ணியாச்சு, அதுல ஒரு அட்வான்டேஜுக்கும் பிளான் பண்ணிட்டாரு. பனிப்புறாக்கும் பிக் பாஸ் அந்த பிளானிங் முடிச்சிட்டாரு. Lakshmi இந்த வீட்டோட ஜெனரல் மேனேஜர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுமோல் அவங்களோட மேனேஜர், அக்பர் அண்ட் ரிசனா வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர். ஸோ 4 மேனேஜர். அதோட ஹெட் யாருன்னா Lakshmi. நவீன் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர், ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை ஹேண்டில் பண்ற ஒரு ஆஃபீஸரா நவீன். பின்னி ஹெட் செஃப், அவங்களுக்கு அசிஸ்டண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒனில் மற்றும் ஜிசின் வந்து அசிஸ்டன்ட் செஃப். ஓகே, ஜிசேல் வந்து AK-47 வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்க ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர், கமாண்டோல இருந்து வந்து இங்க செக்யூரிட்டியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். Aneesh மற்றும் ஷானவாஸ் வந்து ரூம் அட்டெண்டர் மற்றும் ஹவுஸ் கிளீனிங். ஸோ அந்த வேலைகள்லாம் Aneesh உம் ஷானவாசும் பண்ணிடுவாங்க. சாபுமான் வந்து மேஜிக் மேன், அவருக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. அந்த 5 நிமிஷத்துல தான் சாப்பிட்ற டைமே இருக்கணும். அப்படி அதெல்லாம் பண்ணா அவருக்கு அதெல்லாம் மீறி போனா அவருடைய மேஜிக் பவர் பறிக்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சாபுமான் இருக்கிறதுலே எதுவும் பண்ண மாட்டாரு. இப்போ அவர் வாயை வேற அடைச்சிட்டீங்களா, அவர் எப்படி கேம் விளையாடுறதுனே தெரியாம ஒரு பக்கம் முடிச்சிட்டு இருப்பார்.
அடுத்து நோரா மற்றும் அபிஷேக் வந்து டாய்லெட் கிளீனர்ஸ். ஸோ இதுல டாஸ்க் யார் அந்த ஸ்டார், ஐ மீன் இப்போ இவங்க எல்லாமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, அந்த ஸ்டார் யார் கொடுக்கணும்? வந்திருக்கிற Guest கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, அந்த ஸ்டாரை இந்த ஹோட்டலோட ஜென்ரல் மேனேஜரான Lakshmi தான் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒவ்வொரு ரவுண்ட்லையும் ஸ்டார் கொடுத்துருவாங்க, அதை யாருக்கு கொடுக்கணுன்றதை அவங்க டிசைட் பண்ணும். ஓகே, ஸோ அதில் Guest வர ரெடியாக வராங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீசன் 5ல இருந்து சோபனா, ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷையாஸ் கரீம், இவர் எந்த சீசன் எனக்கு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே சோபாவோட ஒரே ஒரு இலக்கு யாருன்னா, சோபாவோட மெயின் டார்கெட்டா வச்சு வந்தது Lakshmi. ஸோ அந்த போன வாரம் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல Lakshmi வந்து அதிரா மற்றும் நோராக்கு எதிராக சில விஷயங்கள்லாம் பேசினாங்கல்ல, அது இவங்களுக்கு பிடிக்கல போல. அதனுடைய வெளிப்பாடை எங்கெங்கெல்லாம் வச்சு செய்யணுமோ வந்த மொதல் டார்கெட்ல இருந்து ஆட்டம் வச்சிட்டாங்க. Lakshmi தான் welcome, ஐ மீன் ஒட்டுமொத்த வீடே welcome பண்ணி வீட்டுக்குள்ள வராங்க. வந்த உடனே Lakshmi உங்ககிட்ட இருந்து இந்த இது ஸ்மெல்லு சரியில்லை, போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Lakshmi போயிட்டு குளிக்காம ட்ரெஸ்ஸிங் ரூம்ல சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. திரும்ப வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கீழே ஏரியால வறண்டால அழுக்கு இருக்கு. ஸோ மேனேஜர் அனுமோல் டைரக்டா போயிட்டு பக்கெட்டும் துணியை எடுத்துருவாங்க, அதை Lakshmi யை தொடக்க வைங்கன்ற மாதிரி ஹவுஸ் கிளீனிங் ஆள் இருக்காங்க, அவங்கள பண்ண வைக்காம இந்த இடத்துல டைரக்டாவே இவங்களை அட்டாக் பண்ணி இந்த வேலையெல்லாம் வாங்குறாங்க. கிளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு அடுத்து சரி ரெண்டு வாட்டி அட்டாக் பண்ணிட்டாங்களே சைலண்டா இருப்பாங்கன்னு நினைச்சா இல்ல, அதுக்கும் மேல போவோம், எவ்வளவு போக முடியுமோ அவ்வளவு போவோன்ற மாதிரி சோபா என்ன பண்றாங்க, நோரா மற்றும் அதிராவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டா உடனே பாத்தீங்கன்னா அதிரா சொல்றாங்க, எனக்கு ஒரு உங்க மேல ரொம்ப க்ரஷ் இருக்கு, இதுவா இருக்கு. ஸோ அதிரா வந்து இந்த ஹோட்டலோட ஓனரோட பொண்ணு. இங்க என்ன பண்றாங்க, க்ரஷ் இருக்கு இது இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே நான் இங்க வந்து வீட்டோட இங்க வேலை செய்யற வந்த பொண்ணு, இப்பெல்லாம் நீங்க சொல்லலாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க எனக்கு க்ரஷ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் சோபா வந்து எனக்கு வீட்டுல நிறைய நாய்கள் இருக்கு இதெல்லாம் இருக்குன்னும் போது உடனே அதிரா சொல்றாங்க, ஆமா நாய்கள் கூட சொல்றா நமக்கு நன்றியோடும் இதுவா இருக்கும், ஆனா இங்க பல மக்கள் வந்து அந்த மாதிரிலாம் இருக்கிறது இல்லைன்ற மாதிரி ஜாடமாடியா வந்து டைரக்டா Lakshmi அட்டாக் பண்றாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க டைம்ல ஒரு ரோஸை கொடுத்து, யாரு ஒரு ரோஸை எடுத்து சோபா கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அதிரா வந்து நோராக்கு ப்ரப்போஸ் பண்றாங்க. ப்ரப்போஸ் பண்ணி will be for my girl அப்படின்ற மாதிரி கடைசி வரையும் நீ என்னுடைய கேர்ளா இருப்பியா அப்படின்ற ப்ரப்போசல் முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்ணி ஒரு கிஸ்ஸிங் சீனுமே நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வைக்கிறாங்க Lakshmi க்கு. Lakshmi யால அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இது நடந்து முடிஞ்ச உடனே திரும்ப இதுதான் பண்ணீங்களே விட்டுருவோம் அப்படின்னு யோசிக்கல. திரும்ப சரி LGBT கம்யூனிட்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சோபா கேட்கறாங்க. உடனே நார்மலைஸ் பண்ணணும்னு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. உடனே சரி போ திரும்ப போய் குளிச்சுட்டு வா, போ ரெனா அவங்க போய் ஒழுங்கா குளிச்சுட்டு வராங்களா போய் செக் பண்ணு செக் பண்ணுன்ற மாதிரி திரும்ப அமுச்சு விட்டாங்க. ஓகே, அடுத்து ஷயாஸ் கரீம் டைரக்டா அனுமால் கிட்ட போயிட்டு அந்த பொம்மை ஏதோ ஒரு பொம்மையை வச்சிருந்த அந்த பொம்மையை கொடுன்ற மாதிரி கேட்டு அந்த பொம்மையை எடுத்துட்டு வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டே வெளியே அடிச்சிட்டார். இன்னொரு பக்கம் அந்த பொம்மையை தூக்கி எறிஞ்ச உடனே மேனேஜரா இருந்த அனுமோல் அப்படியே நார்மல் அனுமோலா மாறி எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்ல எதுக்கு நீ தூக்கி போட்ட, ஏன் போட்டன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்திருக்கிற ஒரு கெஸ்ட்டுன்னு கூட பார்க்காம போய் அடிக்கிற வேலையில இறங்கிட்டாங்க. பின்ன பொம்மையாச்சே, இத்தனை நாள் கொஞ்சம் இருப்பாங்க, ஒலாவி இருப்பாங்க, அது போனது வருத்தம் இருக்குமா இல்லையா? வந்து வருத்தம் பயங்கரமா இருந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நான் எடுத்து தரேன், இதெல்லாம் இது பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல சயாஸ் கரீம் பண்ணது அனுமோலுக்கு ஏதோ ஒரு ரீதியில வந்து ஒரு ஓட்டு இன்க்ரீசிங் வேலை பண்ணாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் கிச்சன் டீம்ல அந்த வெஷல் வாஷிங்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணாமே வச்சிருக்காங்க. அனுமோலை போய் க்ளீன் பண்ண சொல்லி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கப்புறம் இந்த மொதல் ரவுண்டு, ஸோ ஒரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு, அதுக்கு ஸ்டார்லாம் கொடுக்கணும் அப்படின்ற கேட்டகரியில ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க, ஸ்டார் வந்து Lakshmi தான் கொடுக்கணும். பட் இருந்தாலும் வந்திருக்கிற கெஸ்டோட கன்சர்ன்ஸை கேட்டுங்க, அவங்க யார் யார் சொல்றாங்கன்றது எடுத்துங்க, எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஷயாஸ் சொன்னாரு, பாத்ரூம்லாம் பயங்கரமா கிளீன் பண்ணியிருந்தாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்ற கேட்டகரியில நோரா மற்றும் அபிலாஷுக்கு வந்து அது கொடுத்துட்டாங்க. ஓகே, அடுத்து சோபா வந்து ஒனில் அண்ட் ஜஸ்டின் வந்து சூப்பரா ஃபுட்டு சமைச்சாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஸ்டார். நவீன் வந்து சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர், அவருக்கு ஒரு ஸ்டாரு. ஷானவாஸ் மற்றும் அனில் அவங்க வந்து அந்த கிளீனிங்லாம் இருக்காங்களே அதை அவங்க பண்ணதால் அவங்களுக்கு ஒரு ஸ்டார், அனுமலுக்கு ஒரு ஸ்டார். அடுத்து அக்பர் வந்து கம்ப்ளீட் பண்றாரு, இங்க வந்து ஹோட்டல்ல வந்து அந்த செஃப் வந்து அங்க ஒரு Guest வராங்கன்னா அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்களா, அவங்க முக்காவாசி அங்க கிச்சன்ல இருக்காம இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இது என்னது இது அப்படின்னும் போது ஷயாஸ் வந்து பின்னிக்கு சப்போர்ட்டா பேசுறாரு. இல்ல பல ஹோட்டல்ல அந்த மாதிரி நிப்பாங்க, ஸோ கெஸ்ட்டுக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் செஃப், அதுல அவங்க நின்னது தப்பு இல்லைன்ற மாதிரி அவங்களுக்கு சாதகமா பேசி விட்டுருந்தார். அடுத்து சபுமான் என்டர்டைன்மெண்ட் பண்ணாதுக்கு ஒரு காயினும், அக்பர் மேனேஜரா நல்லா பண்ணார் அப்படின்றதுக்காக அக்பருக்கு ஒரு காயின் கிடைச்சது. ஸோ இந்த 10 பேரோட ஸ்டார் முடிஞ்சு போச்சா. அடுத்து என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, பெட்டு வந்து ஒரு சின்னதா இருக்கு, நான் குதிச்சு குதிச்சு விளையாடுற மாதிரி ஒரு பெட்டு வேணும், ஆனா நீங்க போட்டிருக்க பெட்டுலாம் அப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி சோபா அங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு டைரக்டா ஜெனரல் மேனேஜர் இதுலயும் பிரச்சனையா, நான் என்னத்தான் பண்றதுன்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்களோட நினப்பு, Lakshmi யோட ஃபீல். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, Aneesh வந்து ஒரு ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு Aneesh க்கு லிப்டிக் போடுற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து ஜிசேலுக்கு கொடுக்குறாங்க, ஜிசேலுமே பண்றாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, யாரு அனுமோலை ஃப்ரீஸ் பண்ணி அனுமோலுக்கு ஒரு டெவில் மாதிரி ஒரு மேக்கப்பை போட்டு விட்டு இதையும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த மேக்கப் போட்டோடனே Aneesh உம் சோபாவும் வந்து ஒரு ரேம்ப் வாக் போகலாம் அப்படின்னு கேட்கறாங்க. ரேம்ப் வாக்கும் வராங்க. ஸோ இந்த இடத்துல அந்த ரேம்ப் வாக் பண்ணதுல Aneesh க்கு கம்ஃபர்டபுள் இல்லை போல, அதை ஸ்டார்டிங்லேயே சொல்லாம லேட்டரா ரிவீல் பண்ணியிருக்காரு. ஓகே, இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டார் நவீன் அவர்கள், லஞ்ச் டைம் அவருக்கு சாப்பிடணும்ல, அதனால சாப்பிட போனார். உடனே வந்து அனுமதிக்கல Lakshmi, இது வந்து சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ற டைம் இல்லை, வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. பட் நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் திருடி போய் சாப்பிடுவேன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் திருடி போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து சாப்பிடும் போது ஒரு ஆக்டிங் சீன் பண்ணார் ஆரியன். ஷயாஸ் கான் ஷயாஸ் மாதிரி ஆக்ட் பண்ணி காட்டுறன்ற மாதிரி சில சம்பவங்கள் ட்ரை பண்ணாரு. அது ஒரு பக்கம் நடந்தது.
இதுல கிச்சன்ல ஐ மீன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சப்பாத்தியில உப்பு அதிகமாயிட்டு இருக்கு, அது குக்கிங் பண்ணது யாருன்ற மாதிரி பெரிய பிரச்சனை. அதுல குக்கிங் டீமால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் கெஸ்ட்டுக்கு சமைக்கிறாங்க, பட் வீட்டுல இருக்கிற ஹவுஸ் மேட்சுக்கும் சமைக்கணும்ல, அதுல பல கோளாறுகளாகி சில பிரச்சனைகளாகி அங்க ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் Lakshmi பேச இவங்க பேசன்ற மாதிரி பெரிய சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிச்சு. ஓகே, அடுத்து இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே திரும்ப வந்து காசு கொடுக்கறதுக்கான வேலை நடக்குது, ஸ்டார் கொடுக்கறது. அப்ப என்ன பண்றாங்க, Lakshmi Aneesh அண்ட் ஷானவாஸ் சூப்பரா பண்ணாங்கன்னு ஒவ்வொரு ஸ்டாரும் கிச்சன் டீம்ல வந்து தங்களோட ஃபுட்டை சாக்ரிஃபைஸ் பண்ண வேலை பார்த்தாங்கன்றதுக்காக ஓனில், ஜஸ்டின், வின்னிக்கெல்லாம் 2 2 ஸ்டார் கொடுத்தாச்சு. அடுத்து ரீனாக்கு ஒரு ஸ்டார், ஜிசேலுக்கு 2 ஸ்டார், இப்படி கொடுத்து முடிச்சாச்சா. இதுல அனீஷுக்கும் இவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கு, அக்பருக்கும். அவங்க இந்த டாஸ்க்ல அதிகமான ஸ்டார் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 2 லாக் போட்டிருக்காங்களே, Aneesh வந்து நாமினேஷனே பண்ணக்கூடாது, இவர் அக்பர் வந்து கேப்டன்சிலே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது, அதை வந்து ரத்தாக்கலாம், அதுக்கு நீங்க நிறைய ஸ்டார் வாங்கணுன்ற அவகாசம் கொடுக்குறேன்ற மாதிரி சொன்ன உடனே Aneesh நிறைய ஸ்டார் வாங்குறதுக்கு முயற்சி பண்றதுக்காக தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, அப்ப அக்பர் கேட்கிறாரு, எங்களுக்கு கிச்சன் டீம்ல இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, அவங்களுக்கு எப்படி நீங்க டபுள் ஸ்டார் கொடுப்பீங்க, நாங்க எங்க வேலையை பாக்குறோம், எங்களுக்கான ஸ்டாரே நீங்க கொடுக்கலையே, அப்ப நாங்க சும்மா வேலை பார்த்துட்டு இருக்கோமா, இது பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி அபிலாஷ் கேள்வி கேட்கிறார். ஏன்னா எல்லாருமே ஸ்டார் வாங்கிட்டாங்க, ஸ்டார் வாங்காத ஆள் அடுத்த வாரம் ஜெயிலுக்கு போவாரு, அப்ப அந்த இடத்துல தட்டி கேட்க தானே செய்யணும். ஏன்னா Lakshmi வந்து ஒர்க்கை பாக்குறாங்க, நீங்க ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு தானே கொடுக்குறீங்க, Guest சொன்னாங்கன்றதுக்காக நீங்க கொடுத்துருவீங்களா, ஸ்டார் உங்ககிட்ட இருக்கு, அதை நீங்க ஒழுங்கா பார்த்து பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. ஓகே, அடுத்து அதிராக்கு கோல்டன் அந்த ஐ மீன் ஒரு டைமண்ட் பவர் வருது. டைமண்ட் பவர் வந்தோடனே ஒரு பக்கம் Lakshmi எடுத்த தீர்மானத்தை நீங்க மாத்தலாம், ரத்து பண்ணலாம் அப்படின்ற பவர் கொடுக்குறேன்னும் போது ஒரு பவரை ரத்து பண்றாங்க. என்ன பண்ணாங்க, கிச்சன்ல போயிட்டு நிறைய ஐட்டம்ஸ் அவங்க எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதிரா நான் வந்து பொண்ணு, இந்த ஹோட்டல் ஓனரோட பொண்ணு தான், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்ற மாதிரி கிச்சன்ல நிறைய டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணாங்க. ஆரியனும் அதே சாக்குன்ற கேட்டகரியில ஆரஞ்சு இதெல்லாம் எடுத்து சுத்திட்டு இருந்தார். ஸோ அதிரா என்ன பண்றாங்க, அது உங்க அப்பா ஹோட்டல் தானே நீ ஏன் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு பவரை நான் மாத்துறேன், இது என் ஹோட்டல், எனக்கும் பவர் இருக்கு, ஸோ நான் சொல்றதான் கேட்கணும், அதுக்கான பவர் எனக்கு இருக்குன்றதை மாத்திட்டு பிக் பாஸ் கிட்ட கேட்கறாங்க. பிக் பாஸும் அதை அக்செப்ட் பண்ணி ஏற்கிறார். இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சது. அடுத்தது பாத்தீங்கன்னா Aneesh அண்ட் ஷானவாஸ் வந்து போய் சண்டை போடுறாங்க Lakshmi கிட்ட, நீங்க பண்ணது ரொம்ப ரொம்ப தவறு, கிச்சன் டீம்ல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்கு 2 ஸ்டார் கொடுத்துருங்க, நாங்க கிருத்தியமா வேலை பார்த்துருக்கோம், இதெல்லாம் பண்ணிருக்கோம், எங்களுக்கு ஒழுங்கா ஸ்டார் கொடுக்கல, ஒரு ஸ்டார் கொடுக்கல, எங்களுக்கான ஃபுட்டு கூட ஒழுங்கா ப்ரொவைட் பண்ணல, அவங்களுக்கு எப்படி நீங்க 2 ஸ்டார் கொடுப்பீங்க, எங்களுக்கு ஏன் 1 ஸ்டார்? ஸோ இந்த இடத்துல பேசிக் பாயிண்ட் என்னன்னா, அனீஷுக்கு 2 ஸ்டார் வந்திருந்ததுன்னா Aneesh வந்து 3 பாயிண்ட் எடுத்து லீடிங்ல இருப்பார், அவருடைய நாமினேஷன் பவரை அவர் தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல லேட்டரா ரியலைஸ் பண்ண உடனே நம்ம கிட்ட 2 தான் இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா கிச்சன் டீம்ல 3ஆ மாறிடுச்சு, நம்மளோட அட்வான்டேஜ் போகுதுன்ற மாதிரி யோசிச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல Lakshmi பேச இவர் வந்து போராட்டம், Lakshmi முன்னாடி நான் போராடுறேன் போராட்டம் பண்றேன்ற மாதிரி உட்கார்ந்துட்டார்.
நான் என்ன சொன்னாலும் எழுந்துக்க மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன்ற மாதிரி சொன்னவொடனே சோபாலாம் வந்து Aneesh ஐ வந்து சாப்பிடு காம் பண்ண ட்ரை பண்றாங்க. அவர் பேசவே இல்லை, பேசவே இல்லை சோபா கிட்ட. ஏன்னா சோபா கிட்ட ஏன்டா பேச மாட்டாருன்னு நினைச்சா பேசாம விட்டாரு. அடுத்து சையாஸ் கான் வந்து வெளியே கூட்டு போயிட்டு சாப்பிடு இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொன்னோடனே Aneesh சொல்றாரு, நான் நீங்க சொன்ன டாஸ்க்கை கேட்கணுன்றது தான் ரூலு, அதை தான் நான் பண்ணேன், ஆனா அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இப்போ நீங்க சொல்றதும் பண்றேன்ற மாதிரி சாப்பிட்டு ஒரு மாதிரி காம் ஆயிட்டார் சயாஸ் கான் சொன்னதுக்கு அப்புறம். அடுத்து Aneesh வந்து சோபனா கிட்ட போய் பேசாததால சோபா கிட்ட குட் நைட் சொல்லிட்டு போகாம சோபாக்கு வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போ சோபா போய் கேட்கும்போது என்ன ஆச்சு Aneesh, ஏன் இப்படிலாம் பிஹேவ் பண்றீங்க அப்படின்னு கேள்வி வரும்போது, நீங்க பண்ண விஷயங்கள் வந்து எனக்கு பர்சனலா எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் அந்த ரேம்ப் வாக்கு மேக்கப்லாம் போட்டாங்களா அதுல ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்காரு, அதுதான் எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நான் நிஜமா டாஸ்க்காக தான் பார்க்கணும்னு நினைச்சேன், பட் அது டாஸ்க்காக தான் எடுத்தேன், அது ஏதோ ஒரு ரீதியில உங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு இதெல்லாம் பண்ணிருச்சுன்னும் போது I am really for that, sorry for that. So அது வந்து நான் ஹர்ட் பண்ணதுக்காக நான் சாரி கேட்குறேன், அதை கண்டிப்பாக கேட்டே ஆகணுன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்க டைம்ல வந்து Aneesh பேச உடனே சோபா எமோஷனல் ஆயிட்டு அவங்க ஒரு பக்கம் அங்க கெஸ்ட்டை கொடுத்து வீட்டில் இருக்கவங்களை அழ வைங்கடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அமிச்சா, ஆனா கெஸ்டையே அழ வைப்பன்ற மாதிரி Aneesh ஒரு பக்கம் சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பேரும் பேசி சமாதானப்படுத்தி அந்த ஒரு இஷ்யூ முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் ரொம்ப அழுது இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் Aneesh உம் அவர் வழியை வேலையை பார்க்க போயிட்டாரு, இவங்களும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு இது கொஞ்சம் சீரியஸாக போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரில. இது வந்து கொஞ்சம் 1 hour எபிசோட்லேயே லிட்டில் பிட்டா சின்ன சின்ன பிட்டாக தான் கட் பண்ணியிருக்கும் போது 24/7லயுமே அந்த அளவுக்கு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்குமா அப்படின்றது கேள்விக்குறி தான். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.